இப்ப நம்ம
அது கவிஞர் வந்து நம்ம வரலாறு மட்டும் இல்ல, அங்க உள்ள மேனேஜிங் ட்ரஸ்ட் எப்படி நடக்கிறது, வரலாறுகள்லாம் கூட நமக்காக நம்ம கவிஞர் ரொம்ப அழகா சிறப்பா நிறைய ஒர்க் அவுட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஆமாம், அதான் நான் நான் ம் ஒர்க் அவுட் பண்ணியிருக்காருன்னு சொன்னா அவர் அவர் நாகூரின் நாகூரின் மண்ணுல வேருங்க, அவர் மரமல்ல.
ரொம்ப சிறப்பு. அதுல இன்னொன்னு நம்ம ஒண்ணு நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். வேறு வேறு
<laughs>
வேருங்கிறதுல உள்ள எங்கெங்க போகணுமோ அங்கங்க போகணும்.
வேறு
தண்ணி கலக்கிற இடத்துல போறது, எங்க வேணா போகணும், எந்த திசையில போகணும்னு சொல்ல முடியாது.
அங்க
இல்ல
சொல்லலாம்.
இப்ப இது இதுல இருந்து இப்ப நம்ம
இந்த இடத்த சொல்லிக்கலாம்.
ரொம்ப ரொம்ப நல்ல.
கவி கவிஞர் கவிஞர் ம் கவிஞருடைய அண்ணன் வந்து எனக்கு காலேஜ் மெட்டு, ஸ்கூல் செட்டு.
மக்கள் இப்ப இப்ப
ஓ அப்படியா?
கவிஞர் கவிஞருடைய அண்ணன் பாமிது ப்ரொஃபசர், டாக்டர் பட்டம் வாங்கினவர், பிஹெச்டி எல்லாம் வாங்கி நல்ல பிரமாதமானாரு.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஆமா ஆமா ஆமா. சரி. ம். ம்.
அவருடைய இரவு வந்து இந்த இடத்துல
நிறைய நிறைய நம்ம அதாவது இந்த நிகழ்ச்சியில வந்து நம்ம நம்ம எதிர்பார்த்ததை விட நிறைய விஷயங்கள் நம்ம மக்களுக்கு நம்ம சொல்றோம். இது நாகூர் மக்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியுமாங்கிறது தெரியல. ஏன்னா
தெரியாது.
தெரியாது.
இந்த ரொம்ப சந்தோஷம்.
ஆமா.
அப்புறம் திருப்பி நம்ம நாகூருடைய அந்த விசேஷத்துக்கே போயிடுவோம்.
ம் ம்.
அந்த நம்ம பார்த்தீங்கன்னா கொடி ஏத்துறாங்க எல்லாருமே. நீங்க சொன்ன மாதிரி ஐந்து மின்னாக்கராலையும் கொடி ஏத்துறாங்கல்ல. அந்த கொடியில பாத்தீங்கன்னா ஒரு பள்ளி மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும், பாத்துருக்கீங்களா? சிங்கப்பூர்ல இருந்து கூட கொடி இந்த வருஷம் வந்திருக்கு, வருஷம் வருஷம் வருதுன்னு கேள்விப்பட்டேன்.
உம் ஆமா, சிங்கப்பூர்ல இருந்து சிங்க சிங்கப்பூர்ல இருந்து போட்டுருக்கிற கொடி வந்து யாக்காதீர்
அஹ் ஒவ்வொரு வருஷம் வருது. அது
அதாவது
முராத ஹாசில் போட்டு.
ஆமா, அது
அதாவது அது பா சிலருக்கு அது பள்ளியாக பார்வைக்கு தெரியும். ஏன்னா அது தெரியும், உங்களுடைய நெருங்கி பார்த்து அதை பத்தி செய்தி தெரியல.
பார்வைக்கு தெரியுது, நம்ம நெருங்கி பார்த்தது இல்ல.
அந்த அது பள்ளியா என்னங்கிறத நம்ம ஹஜரத் சொல்லுவா.
ஹாஜி தான் சொல்லணும், ஹாஜி தான் சொல்லணும்.
ஆமா, அதுல
நானும் நானும் சொல்றேன், அது ஹாஜ் வாய ஹாஜ் வாயாலே சொல்றேன்.
சொல்றேன் சொல்றேன் வார்த்தை.
சொல்லு. நான் நான் சொன்ன பிறகு அந்த லிங்க் அவங்க எடுத்துக்குவாங்க கவிஞர்.
ஆமா ஆமா,
ஆமா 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 ஆமா.
அது வந்து பள்ளி பள்ளி அது தோற்றத்துல இந்த தலைப்பு தலைப்பு மட்டும் தான் பள்ளி மாதிரி தெரியுமே தவிர மீதி அதுல உள்ள ஃபுல் வியூ வந்து அப்படி இருக்காது.
வரலாறு அங்க கொண்டு வந்துருவாங்க.
அது வந்து அலி ரலியல்லாஹு வந்து தன்னுடைய வாள் வச்சிருக்காங்க. வாள், அலி ரலியல்லாஹு வாள், அது ரெண்டு இது
வால் வால்.
வால் வால்
உள்ளது, எண்டு ரெண்டு எண்டு உள்ளது வாள். அது பேரு துல்ஃபிகார்னு பேரு,
ஓ, ரெண்டு ரெண்டு.
இப்படி வரும்
துல்ஃபிகார். ஆமா, அதாவது உருதுக்காரங்க வந்து ஜுல்ஃபிகார்னு சொல்லுவாங்க, நம்ம துல்ஃபிகார்னு சொல்லுவோம்,
ஆமா ஆமா.
ஜுல்ஃபிகார். ஆமா
உருதுக்காரங்க வந்து துல்ஃபிகார்னு சொல்லுவாங்க. அந்த வாழை சுழட்டுனாங்கன்னா ரெண்டு பக்கத்துக்கு தலையும் போகும், இந்த பக்கத்துல ரைட் அண்ட் லெஃப்ட்.
ம்
அந்த வாழுல உள்ள ஒரு பிடி, இந்த வாளுடைய ரெண்டு அந்த கூர்மை போது பாத்தீங்கன்னா அந்த சிம்பாலிக்கு தான் அலி ரலியல்லாஹுடைய வாளின் வெற்றியை குறிப்பிடுகிற சின்னமாக தான் அந்த கொடியில வந்து நமக்கு தோணுது.
ம். ஆமா
அதை எல்லாருமே நாகூர்காரங்களே அது பேர் பள்ளி கொடின்னு பேர் வச்சுட்டாங்க.
தோல்.
வெற்றி கொடிக்கு
ஆமா
இல்ல, நம்ம நேரடியா என்னன்னு கேட்டீங்கன்னா, என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, அந்த விசேஷத்துல நம்ம வர்றப்ப அந்த கொடியெல்லாம் பக்கத்துல நின்று பார்ப்பதற்கு நமக்கு வாய்ப்பே இல்லை.
மேல அந்த பேர்
ஆமா, அது மேல இருந்து பார்க்க
ம் ஆமா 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 ஆமா.
முடிஞ்சு வரும், அது மேல பறக்கும், தூரத்துல இருந்து பார்ப்போம், அப்படியே வந்துருவோம், அவ்வளவுதான்.
சொல்ல.
இல்லாட்டி போட்டோல பார்ப்போம், வந்துருவோம்.
ம்
அதனுடைய நீளம், அகலம், உயரம்லாம் நமக்கு தெரியாது.
ஆமா.
அது இப்போ உள்ள காலகட்டங்கள்ல நேரடியாக போய் பார்க்கறாங்க. அந்த காலத்துல உள்ளவங்களுக்கு பார்ப்பதற்கு வாய்ப்பும் இல்லை, கேட்கறதுக்கும் யோசனை பண்ணுவாங்க, என்னடா இதெல்லாம் போய் கேட்கிறோமே.
அப்ப இப்ப இதுல இருந்து இப்ப நீங்க இப்ப இதுல இருந்து அந்த பள்ளின்னு நினைத்தவர்களுக்கு இப்ப அதுக்கு பதில் கிடைச்சிருக்கும்.
ஒரு விளக்கம்.
அது பள்ளி அல்ல.
நிச்சயமா நிச்சயமா. பள்ளி அல்ல.
என்ன அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்
வெற்றி கொடி.
வெற்றி
பயன்படுத்திய போர் வாள்,
வீரவாள், வீரவாள்
வீரவா
வீரமிக்க வாள்,
பொதுவா.
வீரவா
அந்த வாளுடைய வடிவம் அப்படி இருக்கும்.
ஆ.
மணி வந்தா அப்படி இருக்கு.
வடிவம் அதான்.
ஆமா, அதை தான் அந்த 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 வீர
ஆமா. நம்ம
அந்த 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 நீங்க பாத்தீங்கன்னா வெற்றி வாழ்
வாளுடைய வெற்றி வாளுடைய வடிவத்தை அதுல பொறிக்கப்பட்டது தான்.
வெற்றி வாள்.
வடிவம்.
அந்த கொடியோட இது.
அதாவது அந்த கொடி வந்து நம்ம பறக்க கொடி வந்து பாஷா நாயத்தின் வெற்றி கொடி. அந்த வெற்றி கொடின்னு காட்டுவதற்காக சிம்பாலிக்கு தான் அதை போட்டிருக்கு வெற்றி கொடிங்கிறத.
ஆமா, அதான் வெற்றி கொடி அது. ஆமா, அதாவது
ம்
அது
இஸ்லாத்துக்காக இஸ்லாத்துக்காக தன்னை தியாகம் செய்தவர்கள், போர் புரிந்து தியாகம் செய்தவர்களின் வாள்
வாள். ம்.
என்ன, அதை எடுத்து காட்டுறதுக்கு தான்.
நாவூரி. ம். இந்த ஆ
ம், அதை
ம்
இந்த இருக்க பாருங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும்.
பாத்தீங்களா பாத்தீங்களா
ம் ம்
ஆமா. அந்த சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். பார்ப்பதற்கு அப்படித்தான் தெரியுது. ஆனா அது வாலு மாரி தான் தெரியுது.
ம் ஆமா.
ரொம்ப சந்தோஷம் அத போட்டீங்க.
இப்போ நீங்க அதை இப்போ நீங்க இப்போ இவ்வளவு நாளா நீங்க அது பள்ளி வடிவில் பார்த்துருப்பீங்க. ஆனா இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அதை வாழ் வாழ் தான் தெரியும்.
இனிமே வால் வடிவில
கைப்பிடி, அந்த தலை கணக்கா இருக்கிறது
வால் தான்.
ஆமா அந்த அந்த கைப்பிடி அந்த
கைப்பிடி.
ஆ.
காது மாதிரி இருக்கிறது தான் பிடிப்பாங்க.
ஆமா
அந்த காது மாதிரி இருக்கிற தலைக்கும் காதுக்கும் இடையில அந்த கோடு மாதிரி போட்டிருக்கு.
ஆமா, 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 ஆமா.
அந்த அந்த இந்த ரெண்டு
ஆமா.
ஆமா.
பக்கத்துல இழுக்கும் போது இங்கேயும் இப்படி இப்படி இழுக்கும் போது இந்த பக்கத்துல உள்ள எதிரிகள் தலை வீழ்ச்சி அடையும், இந்த பக்கத்துல தலை வெட்டுவாங்க. அதுக்காண்டி உள்ளதா அது.
ம்,
இல்ல ஒரு நியாயமான கேள்வி, எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் விளக்கம் தெரியக்கூடிய ஒரு செய்தி.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இல்ல, இல்ல. இது நிறைய இது வந்து சும்மா ஒரு நிகழ்ச்சி மாரியோ இல்ல போக்கூடாது.
தெரியணும் தெரியணும்.
இதுல இருந்து மக்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கணும். இந்த மாதிரி நிகழ்ச்சியா பார்க்கிறவங்களுக்கு நீங்க வாள்ன்னு சொல்லாம, இனிமே நாங்க பள்ளின்னு சொல்ல மாட்டோம். அலிரலியல்லாஹு வாள்ன்னு
ம்
ஆமா,
சொல்லுவோம்.
ம்
அதுக்கு தான் இதனுடைய நம்ம நோக்கமே தவிர வேற எதுவும் கிடையாது.
அல்லி அல்லி ரலியானுடைய வாழ் குறித்த கொடி.
வாள்.
ஆமா
வாள் பொறித்த கொடி. அவர் ஏடி ஏடி ஷரீப் பாடின மாதிரி நாவூரின் அருக்கொடி நாவூரில் பறக்குவது.
அதாவது இறை இறைநேசர்
ஆமா,
இறைநேசர்களின் துவக்கமே அலி ரலியல்லாஹு அவர்களுடன் தான் துவங்குது.
ம்.
ஏன்னா ஞானத்தின் தலைவாசல் அவங்க தானே, ஞானத்தின்
ஆமா, ஞானத்தின்
ஆமா.
தலைவாசல் அவங்க தான். அதனால தானே.
தலைவாசல் என்ன, என்ன அறி அறிவின் அறி அறிவின் நுழைவாயில் என்ன, அந்த இறைநேசர்களின் துவக்கமே அவங்க அவங்ககிட்ட தான் வருதுன்னு வச்சுங்களேன்.
தலைவாசல். புரியுது. ம்.
அந்த வழியில வந்தவங்க தானே நாகூர் நாயகம்.
இந்த வழி.
என்ன என்ன அது.
ஓகே. அடுத்தது வந்து இதுல வந்து இன்னொரு இந்த இந்த மறைமுகமா இருந்து சில விஷயங்கள் நமக்கு தெரியாத கூட இந்த நிகழ்ச்சியின் மூலமா தெரியணுங்கிறது.
ம்.